Maharashtra Somaiya Vidya Vihar பள்ளியில் 12 வருடம் ஆசிரியராக பணிபுரிபவர் பர்வீன் ஷேக். இவர் 7 வருடம் முதல்வராகவும் பணிபுரிந்திருக்கிறார். சோசியல் மீடியாவில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் மோடிக்கு எதிரான இப்போ நிலைப்பாடு எடுத்திருக்கார்ல அரசியல் சம்பந்தமாக, அவர் பண்ணக்கூடிய கூத்துக்கள் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது சில பேர் கிண்டல் அடித்து கூட எழுதுகிறாங்க. அதுக்கெல்லாம் இவர் லைக் போட்டிருக்கிறார். இது சாதாரணமாக எல்லாரும் நம்ம பார்க்குறோம், ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு டக்குன்னு ஒரு லைக் போட்டு போவோம். அது பிடிச்சதுனால கூட இல்லை, இதை பார்த்துட்டோன்னு அவங்க உணரட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு லைக் போட்டு போகிறது வழக்கம். இது என்ன ஆயிடுச்சுனாக்க, உடனே கோபமடைந்த பள்ளி நிர்வாகம் இவரை பணி நீக்கம் செய்துள்ளது. நுபுர் சர்மாவின் தலையீட்டாலும் பாஜகவின் அழுத்தத்தாலும் தனது வேலை போயுள்ளதாக வருத்தப்படுகிறார். அதாவது மற்ற மதங்களை இருந்தால் கூட பிரச்சனை அவங்களுக்கு அவங்க அதிகமாக டச் பண்ண மாட்டாங்க. இது ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால அவர் இதுதான் மோடிக்கும் அவரை பின்பற்றக்கூடிய அந்த இந்துத்துவ குரூப்புகளுக்கும் முஸ்லீம்கள்னாக்கவே அப்படியே வேப்பங்காயாக கசக்கும். ஏன் காரணம் என்னன்னாக்க, இந்துத்துவாவுக்கு நேர் எதிர் மாற்றம் அப்படி இஸ்லாம். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அவங்களுக்கு உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? இஸ்லாம் இந்துத்துவாவுக்கு அடிப்பணிய மாட்டேங்குது, அடிப்பணிய மறுக்கிறது. அது இன்னும் 10 வருஷம்னா 20 வருஷம்னா 30 வருஷம் ஆனாலும் சரி, இஸ்லாம் எந்த வகையிலையும் தன்மானத்தை விட்டு கொடுக்காது, மற்றவர்களுக்கு அடிப்பணியாது. அது தெரிஞ்ச விஷயம். அதுதான் அவர்களுக்கு பெரிய பிரச்சனையே. இரண்டாவது, மற்ற மதங்களெல்லாம் நம்ம ஓரளவு வழி கொண்டு வந்துட்டோம். பௌத்த மதத்தை அடித்து சாய்ச்சிட்டோம், சமண மதத்தை தூக்கி சாப்பிட்டோம், கிறிஸ்துவ மதத்தையும் தூக்கி சாப்பிட்டோம், சீக்கிய மதத்தையும் தூக்கி சாப்பிட்டாச்சு. எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடும் போது இது மட்டும் நமக்கு ஜீரணமாக மாட்டேங்குது. இஸ்லாம் மட்டும் அப்படியே வெளியில் வந்துடுது. நம்ம ஏதாவது ஆக்குபைட் பண்ண போனால் அதை உடனே பிடிச்சிட்றானுங்க, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரே கன்ஃபியூஸ் அவங்களுக்கு. அதுதான் முஸ்லீம்களை இந்த நாட்டை விட்டு வேறு விரட்டிட்டால் நம்மளோட பெரிய பிரச்சனை. அவங்க இருக்கிற வரைக்கும் மாற போகிறதில்ல, இந்துக்களாக மாற போகிறதில்ல, இல்லை இந்துக்களை அதாவது இந்து மத கடவுள்களை அவர்கள் வழிபட போகிறது இல்லை. அது தெரிஞ்ச விஷயம். அதுக்கு ஒரே வழி, முஸ்லீம்களை எந்த வகையிலையாவது நம்ம டார்ச்சர் கொடுத்து அவங்களை இந்த நாட்டை விட்டு வெளியாக்கணும். இது நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. உலக முடிவு நாள் வரைக்கும் முஸ்லீம்கள் இந்த மண்ணில் பிறந்தவங்க, இந்த மண்ணில் வாழ்வாங்க, இந்த மண்ணிலே சாவுவாங்க. அது மாற்ற முடியாத ஒன்று. இந்துத்துவாக்கள் நினச்சிட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் சிரமம் கொடுத்தாக்க இவங்க முடிச்சுட்டு ஓடி போயிடுவாங்கன்ட்டு. அது நடக்காது தம்பி.